Welcome to Thaaraa's World Physics New Syllabus Standard 11th Unit 4 வேலை, ஆற்றல் மற்றும் திறன். இந்த யூனிட் 4ல் உள்ள ஃபஸ்ட்டு மெயின் டைட்டிலான 4.1 வேலை அறிமுகம். இதில் உள்ள 4.1.1 பிரிவு வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 4.1.2, 4.1.3 இந்த ரெண்டு சப்டைட்டில் தான் பார்க்க போகிறோம். அதாவது 4.1ல் உள்ள இந்த ரெண்டு சப்டைட்டிலும் பார்க்க போகிறோம். 4.1.2 மாறா விசையினால் செய்யப்பட்ட வேலை, 4.1.3 மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலை. இப்போ இந்த ரெண்டு டைட்டிலும் பார்ப்போமா? 4.1.2 மாறா விசையினால் செய்யப்பட்ட வேலை. மாறா விசை என்னென்னா மாறாத விசை, கான்ஸ்டண்டான ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாறாத விசையினால் செய்யப்பட்ட வேலை என்ன, அதான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு பொருளின் மீது F என்ற மாறாத விசை செயல்படும்போது விசையினால் dr என்ற சிறு இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்த செய்யப்பட்ட சிறு வேலை dWக்கான தொடர்பு dW is equal to F cos theta dr. சரி, ஏற்கனவே நம்ம வந்து 4.1.1ல் பார்த்துருக்கோம். வேலைன்னா என்ன, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஃபார்முலா எப்படி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பொருளின் மீது F என்ற மாறா விசை, ஒரு பொருளின் மீது Fங்கிற மாறா விசை செயல்படும் போது அந்த மாறா விசையினால் dr என்ற சிறு இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்த, அந்த மாறாத விசையினால் dr அப்படிங்கிற சிறு இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்த சிறு வேலை dWக்கான தொடர்பு. இப்போ Fங்கிற விசை வந்து செயல்படுது, இந்த பொருளின் மீது செயல்படுது. இந்த பொருளை வந்து dr தொலைவு இடப்பெயர்ச்சி அடைகிறதுக்கு வந்து இந்த விசையினால் இந்த பொருளின் மீது செய்யப்பட்ட வேலை என்னென்னா dW is equal to, அதாவது இந்த மூணுக்கும் உள்ள தொடர்பு என்ன, ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதில் எழுத போகிறோம். இதில் வந்து நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட் 4.1.1ல் பார்த்தோம்னா இந்த நம்ம செலுத்தக்கூடிய விசை வந்து இரண்டு கூறுகளாக பிரிக்கும் போது கிடைத்தல கூறு என்னென்னா F cos theta, செங்குத்து கூறு என்னென்னா F sin theta. இதில் வந்து பொருள் வந்து இடப்பெயர்ச்சி அடைகிறது இந்த திசையில் தான். இந்த செங்குத்தச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து F sin theta அப்படிங்கிற விசையோட கூறு செயல்படுது. இந்த F sin theta வந்து கீழ்நோக்கி இந்த பொருளின் மீது கீழ்நோக்கி செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசைக்கு ஈக்குவலாகவும் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கிறதுனால செங்குத்தச்சில் வந்து நெட் ஃபோர்ஸ் வந்து சுழி. ஸோ அதனால் செங்குத்தச்சில் வந்து எந்தவித மூமெண்ட்டும் இருக்காது. ஒன்லி இந்த கிடைத்தல் அச்சில் உள்ள இந்த விசையினோட கூறான கிடைத்தல கூறான F cos theta அப்படிங்கிற அந்த விசையினால் மட்டும்தான் இந்த கிடைத்தல் அச்சில் வந்து இந்த பொருள் வந்து இடப்பெயர்ச்சி அடையும். ஓகே, ஸோ அப்போ நம்ம செலுத்தக்கூடிய விசையின் கிடைத்தல கூறு F cos theta. விசை வந்து என்ன, F cos theta.
இப்போ இது மூணுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ எழுதுவோம். dW is equal to F vector dot dr vector. So இப்போ F vector என்ன? ஒன்லி இந்த கிடைத்தல கூறு விசை மட்டும்தான். F cos theta, F cos theta dr, F cos theta dr. F cos thetaங்கிறது வந்து நம்ம செலுத்தக்கூடிய விசை. ஸோ அதான் இதில் எழுதியிருக்கோம். dW is equal to F cos theta dr. இது வந்து சிறு வேலை, இது வந்து டிஆர்லாம், அதனால இதில் வந்து dW அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். Okay, so once again read பண்ணுறேன். ஒரு பொருளின் மீது F என்ற மாறா விசை செயல்படும் போது விசையினால் dr என்ற சிறு இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்த, விசையினால் dr என்ற சிறு இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்த செய்யப்பட்ட சிறு வேலை dWக்கான தொடர்பு. இந்த மூணுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னா dW is equal to F cos theta dr. தொடக்க நிலை, இப்போ வந்து நம்ம மொத்த வேலை கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது தொடக்க நிலை R ஐஐனா இனிஷியல், அதனால் ஐன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அதில் ஃபஸ்ட் லெட்டர் RI முதல் இறுதி நிலை RF, எஃப்னா ஃபைனல், அதனால் ஃபஸ்ட் லெட்டர் F. இறுதி நிலை RF வரை இடப்பெயர்ச்சி ஏற்படுத்த செய்யப்படும் மொத்த வேலை. மொத்த வேலை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இதை வந்து இன்டெக்ரல் பண்ணணும். தொகையிடல் பண்ணனா நமக்கு வந்து என்ன கிடைச்சிரும்? மொத்த வேலை கண்டுபிடிச்சிரும். இப்போ W is equal to, இதை இன்டெகிரேட் பண்ணிங்கன்னா dW இப்போ இன்டெகிரேட் பண்ணுங்கள். W is equal to integral of limit என்ன? தொடக்க நிலை வந்து RI, இறுதி நிலை வந்து RF. So இப்போ RI to தொடக்க நிலை வந்து கீழே போடணும், இறுதி நிலை வந்து மேலே போடணும். Okay, RI to RF dW is equal to integral of RI to RF, இந்த dW எடுத்து எழுதுங்க, F cos theta dr. இதில் வந்து நமக்கு மாறா விசை, விசை வந்து மாறாத விசை கான்ஸ்டண்ட்டாக உள்ளது. அதனால் அந்த கான்ஸ்டன்ட் வந்து நம்ம இன்டெக்ரல் விட்டு வெளியே எடுத்துடலாம். ஓகே, ஸோ இப்போ எஃப் காஸ் தீட்டா வெளியே எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் காஸ் தீட்டா dr, இந்த இடப்பெயர்ச்சி தான் மாறக்கூடியது, தொடக்க நிலையிலேருந்து இறுதி நிலைக்கு மாறக்கூடியது. ஸோ அதனால் அந்த மாறக்கூடியது இதுக்கு தான் நம்ம இன்டெக்ரல் கண்டுபிடிப்போம். ஸோ இப்போ எஃப் காஸ் தீட்டா இன்டெக்ரல் பண்ணுவோம். ஸோ எஃப் காஸ் தீட்டா வெளியே எடுத்துட்டிங்கன்னா integral of RI to RF dr. Okay, இப்போ எஃப் காஸ் தீட்டா இந்த டிஆர் இன்டெகிரேட் பண்ணிங்கன்னா ஆர் லிமிட் போட்டுக்கோங்க, RI to RF. இப்போ லிமிட் அப்ளை பண்ணுவோம். எஃப் காஸ் தீட்டா ஃபஸ்ட்டு வந்து அப்பர் லிமிட் தான் அப்ளை பண்ணணும். சாருக்கு வந்து ஆர்எஃப் அப்ளை பண்ணுங்கள். RF first upper limit apply பண்ணணும், மைனஸ் போட்டு. ஸோ அதுக்கப்புறம் லோயர் லிமிட் அப்ளை பண்ணணும். லோயர் லிமிட் அப்ளை பண்ணிங்கன்னா ஆர்ஐன்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ ஆர்எஃப் மைனஸ் ஆர்ஐ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இப்போ W is equal to F cos theta into RF minus RI அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும்.
மாறாத விசையினால் செய்யப்பட்ட வேலை படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இது வந்து நம்ம கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷனில் கொடுத்துருக்காங்க. வரைபடத்தின் கீழுள்ள பரப்பு மாறாத விசையினால் செய்யப்பட்ட வேலையை குறிக்கிறது. இதில் எக்ஸ் ஆக்சிஸில் வந்து ஆர் குறிச்சிருக்கோம், ஒய் ஆக்சிஸில் வந்து எஃப் காஸ் டீட்டா குறிச்சிருக்கோம். இப்போ இது வந்து மாறாத விசைலாம், ஸோ மாறாத விசை கான்ஸ்டண்ட்டாக உள்ள ஃபோர்ஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது, ஃபோர்ஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. இடப்பெயர்ச்சி வந்து தொடக்க நிலை ஆர்ஐலேருந்து இறுதி நிலை ஆர்எஃப் வரைக்கும் இடப்பெயர்ச்சி அடையுது பொருள். விசை வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதை குறிக்கக்கூடியது அந்த சேம் ஹைட்டில் இருக்குது இந்த பாயிண்ட்டு வரைபடத்தில். ஓகே, இப்போ இந்த வரைபடத்துக்கு கீழே உள்ள பரப்பு, இந்த பரப்பு வந்து எதை குறிக்கும்னா மாறாத விசையினால் செய்யப்பட்ட வேலையை குறிக்கும். மாறாத விசையினால் செய்யப்பட்ட வேலையை குறிக்கக்கூடியதான் இந்த போர்ஷன். ஓகே, மாறாத விசையில் வந்து விசை வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். மாறாத விசைக்குள்ள ஃபார்முலா வந்து இதுதான், W is equal to F cos theta. விசை வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால இன்டெக்ரல் விட்டு வெளியெடுக்கணும். F cos theta integral of RI to RF dr. இதை வந்து நம்ம ப்ராப்ளத்துலலாம் யூஸ் பண்ணுவோம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை மாறாத விசை கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வேலை செய்யப்பட்ட அந்த மாறாத விசையினால் செய்யப்பட்ட வேலையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா தான் நம்ம எழுதுவோம். W is equal to F cos theta integral of RI to RF dr. Okay, இதோட 4.1.2 வந்து முடியுது. நெக்ஸ்ட் 4.1.3 மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலை. மாறுபடும் விசை, மாறுபடும் விசை என்னென்னா மாறக்கூடிய விசை. இதுக்கு முந்தின டாப்பிக்கில் 4.1.2 என்ன பார்த்தோம்? மாறா விசை, விசை வந்து மாறாது, கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் என்னென்னா மாறுபடும் விசை, விசை வந்து மாறக்கூடியது. இந்த மாறுபடக்கூடிய விசையினால் செய்யப்பட்ட வேலை என்ன அப்படிங்கிறதான் டீட்டெயிலாக இதில் பார்க்க போகிறோம். அதாவது ஃபோர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகே, மாறுபடும் விசை F1 கூறு ஒரு பொருளின் மீது செயல்படும் போது dr என்ற சிறு இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்த விசையினால் செய்யப்பட்ட சிறு வேலை dWக்கான தொடர்பு dW is equal to F cos theta dr. மாறுபடும் விசை F1 கூறு. இப்போ நம்ம ஒரு விசையை பொருளின் மீது ஒரு விசையை நம்ம செலுத்துகிறோம்னா அந்த செலுத்தப்பட்ட விசையை வந்து இரண்டு கூறுகளாக நம்ம பிரிக்கிறோம். கிடைத்தல கூறு, செங்குத்து கூறு. கிடைத்தல கூறில் வந்து F cos theta, செங்குத்து கூறில் வந்து F sin theta. இதில் வந்து செங்குத்து கூறில் வந்து நெட் ஃபோர்ஸ் வந்து சுழி. ஏன்னா இந்த செங்குத்து கூறில் செயல்படக்கூடிய இந்த எஃப் சைன் தீட்டா வந்து கீழ் நோக்கி செயல்படக்கூடிய புவியீர்ப்பு, இந்த பொருளின் மீது கீழ் நோக்கி செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசைக்கு வந்து ஈக்குவலாகவும் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நெட் ஃபோர்ஸ் வந்து இங்கே சுழியாயிரும்.
இந்த செங்குத்து அச்சில் வந்து எந்தவித மூமெண்ட்டும் இருக்காது பொருள். இங்கே கிடைத்தல கூறு எடுத்துட்டிங்கன்னா கிடைத்தல கூறில் மட்டும்தான் அந்த பொருளோட மூமெண்ட் இருக்கும். ஏன்னா கிடைத்த அந்த நம்ம செலுத்தக்கூடிய இந்த விசையோட ஒரு கூறான எஃப் காசிட்டா, இந்த கிடைத்தல கூறான எஃப் காசிட்டானால இந்த பொருள் வந்து கிடைத்தலத்தில் மட்டும்தான் மூவ் ஆகும், இடப்பெயர்ச்சி அடையும். ஓகே, ஸோ இந்த விசை வந்து இதில் வந்து மாறுபடும் விசை, நம்ம எடுத்திருக்கிறது வந்து மாறுபடும் விசை. ஓகே, ஸோ அப்போ இந்த அதனால தான் இதில் கொடுத்துருக்காங்க மாறுபடும் விசை எஃப் ஒன்றின் கூறு, அதாவது கிடைத்தல கூறு எஃப் காசிட்டா. ஒரு பொருளின் மீது செயல்படும் போது டிஆர் என்ற சிறு இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்த, டிஆருங்கிற சிறு இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்த விசையினால் செய்யப்பட்ட சிறு வேலை என்னென்னா டிடபிள்யூ. இதற்கான தொடர்பு எழுது என்னென்னா dW is equal to F cos theta dr. ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல வேலைக்குள்ள டெஃபினேஷனில் சரிதான். இதில் வந்து எஃப் காஸ்டீட்டாங்கிறது என்னென்னா எஃப் என்ற மாறும் விசையின் கூறாகும். எஃப் காஸ்டீட்டாங்கிறது வந்து எஃப்ங்கிற மாறும் விசையோட கிடைத்தல கூறு. இதில் எஃப் மற்றும் டீட்டா ரெண்டுமே மாறிகள், அதாவது மாறக்கூடியது. இந்த விசையும் இந்த கோணம் வந்து மாறக்கூடியது. அதனால் இதில் எடுத்து எழுதியிருக்கோம் எஃப் மற்றும் டீட்டா ஆகியவை மாறிகள். மாறினா மாறக்கூடியது. தொடக்க நிலை RI முதல் இறுதி நிலை RF வரை இடப்பெயர்ச்சி ஏற்படுத்த செய்யப்பட்ட மொத்த வேலை. இப்போ வந்து நம்ம மொத்த வேலை கண்டுபிடிக்க போகிறோம். இதை வந்து இன்டெகிரல் பண்ணி மொத்த வேலை கண்டுபிடிக்க போகிறோம். தொடக்க நிலை வந்து RI, இறுதி நிலை வந்து RF. இடப்பெயர்ச்சி அடைகிறது, அந்த பொருள் வந்து இடப்பெயர்ச்சி அடைகிறது வந்து RI to RF. இடப்பெயர்ச்சி ஏற்படுத்த செய்யப்பட்ட மொத்த வேலை என்னென்னா W is equal to integral of RI to RF dW. இப்போ dW வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். W is equal to integral of RI to RF F cos theta dr. இதில் வந்து எஃப் காஸ்டீட்டாங்கிறது வந்து மாறுபடும் விசை, மாறுபடும் விசையோட ஒரு கூறு. இது வந்து மாறுபடும் விசைங்கிறதுனால இதுவும் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் நம்ம இன்டெகிரல்குள்ளே தான் வச்சுருக்கணும். ஓகே, ஸோ ஏன்னா இது வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் இடப்பெயர்ச்சி வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ அதனால் இது ரெண்டுமே நம்ம இப்போ இன்டெகிரல் பண்ணணும். Okay, W is equal to integral of RI to RF F cos theta dr. இதுதான் என்னென்னா மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலை. ஸோ அதுக்குள்ள ஈக்குவேஷன்.
மாறா விசையினால் செய்யப்பட்ட வேலைக்கும் மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலைக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதில் வந்து இது வந்து மாறா விசையினால் செய்யப்பட்ட வேலை. மாறா விசைங்கிறதுனால நம்ம இந்த இன்டெக்ரலை விட்டு வெளியில் எடுத்திருக்கோம். இது வந்து கான்ஸ்டன்ட், இந்த ஃபோர்ஸ் வந்து கான்ஸ்டன்ட், அதனால் இன்டெக்ரலை விட்டு வெளியே எடுத்திருக்கோம். வெளியே எடுத்து F W is equal to F cos theta integral of RI to RF dr அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். இது மாறுபடும் விசைனா மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலைக்கு W is equal to integral of RI to RF, F cos theta வந்து மாறுபடக்கூடியது. ஸோ அதனால் இன்டெக்ரல் உள்ளே எழுதியிருக்கோம். ஓகே, வெளியே எடுத்து எழுதாமல் உள்ளே வச்சுருக்கோம். F cos theta dr. இது என்ன? மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலை. இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ப்ராப்ளம் செய்யும் போது யூஸ் பண்ணுவோம். ஓகே, இது ரெண்டுக்குள்ள சின்ன டிஃப்ரென்ஸ் இதுதான். மாறா விசைனா கான்ஸ்டன்ட் ஃபோர்ஸை வந்து இன்டெக்ரலுக்கு வெளியில் எடுத்து நம்ம எழுதணும். மாறுபடும் விசைனா இந்த விசை வந்து இன்டெக்ரலுக்குள்ளே எழுதணும். ஓகே, மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலை படத்தில் வரைபடம் மூலம் காண்பிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஆக்சிஸில் வந்து ஆர் குறிச்சிருக்கோம், ஒய் ஆக்சிஸில் வந்து எஃப் காஸ் தீட்டா எடுத்திருக்கோம். இப்போ இது ரெண்டுக்கும் இடையில வந்து கிராஃப் ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி கிடைக்கும்? இது வந்து தொடக்க நிலை, இது வந்து இறுதி நிலை. தொடக்க நிலை வந்து ஆர்ஐ, இறுதி நிலை வந்து ஆர்எஃப். இது வந்து மாறுபடும் விசை. ஸோ அதனால் நமக்கு லைன் வந்து இப்படி கிடைச்சிருக்கு. இதே இது மாறா விசைனா நமக்கு எப்படி கிடைச்சிருந்துச்சு? constant force. அதனால் ஸ்ட்ரைட் லைன் கிடைச்சிருந்தது இல்லை, constant force. இதுக்கு கீழே உள்ள பரப்பு வந்து எதை குறிக்கும்னா மாறா விசையினால் செய்யப்பட்ட வேலை. இது வந்து நமக்கு லைன் வந்து இப்படி இருக்கும். ஏன்னா இது வந்து மாறும் விசை. ஓகே, மாறுபடும் விசை. ஸோ மாறுபடும் விசைங்கிறதுனால நமக்கு லைன் எப்படி கிடைக்கும்? இது வந்து இடப்பெயர்ச்சி ஆர்ஐ டு ஆர்எஃப். இப்போ இதுக்கு கீழே உள்ள வரைபடத்தின் கீழுள்ள பரப்பு மாறும் விசையினால் செய்யப்பட்ட வேலையை குறிக்கிறது. இந்த வரைபடத்துக்கு கீழே உள்ள பரப்பு எதை குறிக்குது? மாறும் விசையினால் செய்யப்பட்ட வேலையை குறிக்குது. ஓகே, மாறும் விசையினால் செய்யப்பட்ட வேலை. மாறா விசையினால் செய்யப்பட்ட வேலை, மாறும் விசையினால் செய்யப்பட்ட வேலை, இந்த ரெண்டுக்குள்ள கிராஃபுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இதுதான் அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ். இங்கே ஸ்ட்ரைட் லைன், இங்கே வந்து சேஞ்ச் ஆகுது இதில் லைன். ஓகே, ஃபார்முலாஸும் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து மாறா விசையினால் செய்யப்பட்ட வேலை, இது வந்து மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலை. இதுக்குள்ள ஃபார்முலாஸ். இதோட 4.1.3 மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலை இந்த டாபிக் வந்து முடியுது. இந்த வீடியோவில் 4.1.2 மாறா விசையினால் செய்யப்பட்ட வேலை இந்த டாபிக் பார்த்துட்டோம். 4.1.3 மாறுபடும் விசையினால் செய்யப்பட்ட வேலை இந்த டாபிக் பார்த்துட்டோம். இந்த ரெண்டு சப்டைட்டில் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். Thank you.